அனைவருக்கும் வணக்கம். Welcome to Saro's kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வெள்ளை மொச்சையில் வந்து மசாலா செய்ய போகிறோம். இந்த மொச்சையை நல்லா வேக வச்சு இது மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நவகிரகங்களோட தொடர்புடைய ஒரு மொச்சை இது. நான் அதை பிறகு சொல்கிறேன். இப்போ நம்ம இது எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 10 பூண்டு பல் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி 10 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. இந்த பூண்டு நம்ம எதற்காக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மொச்சையில் அதிகமாக வாய்வு, சில பேருக்கு இது வந்து வாய்வு தொந்தரவு கொடுத்துரும். அதனால தான் நம்ம பூண்டு இதில் சேர்க்குறோம். இஞ்சி பூண்டு, அது இஞ்சியும் சேர்க்குறோம், பூண்டையும் சேர்க்குறோம் நம்ம. இப்போ நம்ம இந்த எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு சேர்த்துக்கிடலாம். கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு சேர்த்துருவோம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, பூண்டை சேர்த்துடலாம். பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நமக்கு அதிக அதிகமான நன்மையை செய்யக்கூடிய ஒரு பொருள். இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, இதயத்தை பாதுகாக்கக்கூடியது. இது வதங்கினட்டு வெங்காயத்தை சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்துடலாம், மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. பூண்டும் வெங்காயமும் சாரி. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம மொச்சையிலையும் சால்ட்டு சேர்த்துக்கிருக்கோம், அதனால் இதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்தாலே போதுமானது. இது கூட நம்ம அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். கரம் மசாலா இதை லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தையும் சேர்த்துக்கிடுவோம். ஏன் பெருங்காயம் சேர்க்குறோன்னா, இந்த மொச்சையில் அதிகப்படியான வாய்வு இருக்கிறதுனால தான் நம்ம இத்தனையும் சேர்த்து இஞ்சி பூண்டையும் இதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அப்படி செஞ்சோம்னா தான் இது ஒரு ஆரோக்கியமான டிஷ்ஷாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச மொச்சையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, இந்த மொச்சை மசாலா வந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழையும் நான் தூவிட்டேன் இதில். இது வந்து சுக்கிர பகவானுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தானியம் இது மொச்சை. நிறைய பேருக்கு வந்து மேரேஜ் ஆகலைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஃப்ரைடேஸில் வந்து இந்த மாதிரி மொச்சையை வந்து சமைச்சு சாப்பிட்றதோ இல்லது தானம் பண்ணுறதோ ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி செஞ்சாங்கன்னா சீக்கிரமாகவே கல்யாணம் ஆகும், சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.